எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியில் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க one of the important question பார்க்க போகிறோம். இந்த யூனிட்லேயே இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். unit 4இல் இருக்க நுண்ணறிவு ஈவு இன்டெலிஜென்ஸ் கொஷன்ட் ஐக்யூ கொஷின். இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். மெஷர்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு ஒரு கொஷின் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பேசிக்ஸ் எல்லாமே நான் அதிலே சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேல்குலேஷனும் ப்ளஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி வழி நடத்துவாங்க அப்படின்ற பாயிண்ட்ஸ்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் மன வயதுனா என்ன, கால வயதுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவில் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட சொல்லியிருப்பேன். ஸோ அதனால தான் அந்த வீடியோ பாருங்கன்னு சொல்கிறேன். பார்க்காதவங்க மேலே ஐக்கானில் நான் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டும் ஆட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சப்ஜெக்ட்டில் நிறைய தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எக்ஸாம்ஸ் இன்னும் இந்த மந்தில் இருக்க போது எவ்வளோ கொஷின்ஸ் கவர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக இந்த யூனிட்டில் தியரி கொஷின்ஸ் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த கொஷின் வந்து பார்த்தோன்னா ஒரு மனுஷனோட ஐக்யூ லெவலை நம்மளால் வந்து மெஷர் பண்ண முடியுமா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். யாராலையுமே அதை வந்து மெஷர் பண்ண முடியாது. கரெக்ட் மெஷர்மெண்ட் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஒருத்தவங்க வந்து இவ்வளோ பாயிண்ட் ஹைட்டில் இருக்காங்க, இவ்வளோ பாயிண்ட் வெயிட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் துல்லியமாக வந்து கணிக்க முடியும். ஆனால் ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ தான் அறிவு இருக்குது, அவங்களோட ஐக்யூ லெவல் இவ்வளோ தான் இருக்குன்ட்டு யாராலையுமே ஒரு மெஷர்மெண்ட்டோட கணிக்கவே முடியாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட மன வயது நிலையை அடைய ஒருவனுக்கு எவ்வளவு காலம் தேவைப்பட்டது என்பதை நுண்ணறிவு சோதனையில் கவன் கவனிப்பதில்லை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மன வயது அப்படின்றத நான் ஷார்ட் இன்ட்ரோ மூலியமாக முடிச்சிடுறேன். இப்போது என்னோடய வயசு இருபதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கான நாலேஜ் வந்து இருபத்தி ரெண்டு வயசுக்கான நாலேஜ் வந்து எனக்கு இப்போ இருக்குது அப்படின்னா என்னோட மன வயதுன்றது இருபத்தி ரெண்டு. ஆனால் என்னோட பிறந்த தேதி, பிறந்த வருஷத்துலேருந்துன்னு பார்க்கும்போது என்னோட உண்மையான வயதுன்றது இருபது. அப்போ இருபதுன்றது இந்த இடத்துல வந்து கால வயதை குறிக்குது. மன வயதுன்றது எனக்கு அதுக்கான எந்த வயதுக்கான திறமை இருக்கோ. இப்போ எனக்கு வயசு இருபதுனா என்னோட மெச்சூரிட்டி லெவலே ஒரு பதினஞ்சு வயசுக்கான மெச்சூரிட்டி தான் எனக்கு இருக்குன்னா அப்போ என்னோட மன வயது வந்து பதினஞ்சு தான். இதே வயசில் இருக்க இருபதுனா எனக்கு மெச்சூரிட்டி லெவல் முப்பதுனா அப்போது என்னோட மன வயது முப்பது. உங்களுக்கு வந்து உங்களோட மெச்சூரிட்டி லெவலை பொறுத்து தான் உங்கள் மன வயதை மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் உண்மையாலுமே பிறந்த தேதியிலேருந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு என்ன தேதியோ அது வந்து கால வயதாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கும்போது நோட்ஸ் எடுக்கும்போது சைடில் ஃபஸ்ட்டு அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேல்குலேஷன் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செகண்ட் பாயிண்ட், எனவே ஒருவனது மன வயது பற்றி அறிவு மட்டும் விருப்பின் அவன் புத்திசாலியாக அல்லது மந்த புத்தி உள்ளவனாக எம்மால் நம்மால் திட்டமாக கூற இயலாது. ஒரு மன வயதை மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ வந்து நான் ஒரு இடத்துல எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குரிய அனுபவம் என்கிட்ட இருக்குது, நாலேஜ் இருக்குது அப்படின்னா நான் எல்லா இடத்துலையும் அதை காட்ட முடியாது. எனக்கு எந்த இடத்துல ஃபீல்ட் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் அப்போ காட்ட முடியும். அப்போ அதை வச்சுமே நம்மளால் என்ன பண்ண முடியும்னா துல்லியமாக கணிக்க முடியாது. மன வயதை வச்சுமே என்ன பண்ண முடியாதுன்னா துல்லியமாக கணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒருவனது மன வயது எட்டு என்று வைத்து கொள்ளலாம். அவரது அவன் நுண்ணறிவு சோதனையில் எட்டு வயது வரை அமைந்த வினாக்களுக்கு சரியாக விடையளிக்கிறான். இப்போ என்னோட வயசு எட்டுனா எட்டு வயசுக்கு என்ன கேள்வி என்கிட்ட கேட்குறாங்களோ அதுக்கு நான் எல்லாத்துக்கும் நல்லா பதில் சொல்லிட்டேன். அவனோட கால வயது ஆறாக இருப்பின் அவனது நுண்ணறிவு வயதுக்கு மீறியது. இப்போ என்னோட வயசு ஆறு அப்படின்னா எட்டு வயசுக்கு இருக்க கொஷின்ஸ்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன்னா அப்போ என்னோட வயது வந்து எப்படி ஆயிடுச்சு, கால வயதை மீறி போயிடுச்சு. மன வயது வந்து கால வயதை விட மீறி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் திறமைசாலி எனலாம் திறமைசாலி எனலாம். ஆனால் கால வயது பத்து என்றால் அவன் பின்னடைந்தவன். இதே கொஷினை வந்து நீங்கள் முன்ன பின்ன போட்டு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே இது புரியும். என்னோட வயசை விட என்னோட மெச்சூரிட்டி லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் வந்து புத்திசாலின்னு மற்றவங்க முன்னாடி என்னை சொல்லுவாங்க. அதே என்ன தான் என்னோட மெச்சூரிட்டி லெவல் என் வயசை விட ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்னா என்னை வந்து மந்த புத்திசாலி, மந்த புத்திசாலி மீன்ஸ் மந்த புத்தி உள்ள மனுஷி அப்படின்னு என்னை சொல்லுவாங்க. அப்போது வந்து நான் குறைஞ்சி தாழ்த்தி அந்த இடத்துல எடை போட போடுற இடத்துல வந்து நான் இருப்பேன். ஸோ எனவே ஒருவனுடைய மன வயதுடன் அவனோட கால வதை வயதையும் ஒப்பு நோக்கினால் தான் அவனது திறன் தெளிவாகும் அப்படின்னு ஸ்டெரின் அப்படின்றவர் வந்து வரையறுக்கிறார். முழுசாக இதை வந்து மெஷர் பண்ண முடியாது, பட் இதை வச்சு கொஞ்சம் மெஷர்மெண்ட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்டெரின் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாத வய மன வயதுன்னு தான் மா வா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கால வயது நீங்கள் வந்து போட்டுட்டு சைடில் வந்து ஹண்ட்ரட் இதால் கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் வரும். ஸோ அந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் உங்களோட ஐக்யூ லெவல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஓகே, நூறுக்கு ஆள் பெருக்குவது ஈவு பின்னாக இராமல் முழு எண்ணாக இருப்பதற்காகத்தான். இப்படி ஈவு எண் that means நுண்ணறிவு நூறு சாதாரண நுண்ணறிவையும் நூறுக்கு மேற்பட்டால் நுண்ணறிவு மிகுதியையும் நூறுக்கு கீழ்ப்பட்டால் நுண்ணறிவு குறைவையும் குறிக்கும். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா சைடில் ஹண்ட்ரடுன்னு கொடுத்துருக்காங்களா, இந்த ஹண்ட்ரட் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா ஹோல் நம்பராக வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாதாரணமாக நூறு அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கால்குலேஷனில் உங்களுக்கு ஆன்சர் வரும்போது நூறு இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு அர்த்தம். நூறை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நூறை விட உங்களோட ஆன்சர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா உங்களுக்கு நுண்ணறிவில் குறைஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நீங்கள் உங்களுக்கு என்ன ரிப்ளை வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து விஏஐஎஸ் அப்படின்றது வந்து ஒரு ஆத்தரோட பேர் வெக்ஸ்லர் நுண்ணறிவு அறிவுகோள். இவங்க வந்து என்ன மெஷர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் ஃபோர்ட்டி ஃபோரில் நுண்ணறிவு அளவுகோல் நியூ நியூயார்க் அப்படின்றதுல வந்து இவரோட விஷ் இவரோட இதில் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது ஒரு தனியார் சோதனை அடுக்காகும். இண்டிவிஜுவலாக ஒருத்தவங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சோதனை கோலை வந்து இவர் மெய் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது உதவி கொண்டு பத்து வயது முதல் அறுபது வயது உள்ளோரின் நுண்ணறிவு அளவிடப்படும். இவர் வந்து ஒரு மெஷர்மெண்ட் இன்டெலிஜென்ட்டாக பேஷண்ட்டை வந்து ஐக்யூ லெவலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இவர் வந்து ஒரு அளவுகோல் வந்து வச்சுருக்காரு. அந்த அளவுகோல் வந்து பத்து வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்கள மெஷர் பண்ணுறதுக்கான அளவுகோல் சொல்கிறாங்க. இந்த அளவுகோல் வந்து நியூயார்க்கில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு நைன்டீன் ஃபோர்ட்டி ஃபோரில். இது வந்து இண்டிவிஜுவலாக தான் வந்து மெஷர் பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then last point வந்து பள்ளி ஆசிரியர் தன் வகுப்பறை மாணவர்களின் நுண்ணறிவு அளவிடுதல். ஒரு ஒருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அளவிடுவாங்க. இப்போ கம்பெனிக்கு தேவைன்னா அந்த வேலைக்கு தகுந்த அறிவு பசங்க கிட்ட இருக்கான்னு அவங்க சில டெஸ்ட் வச்சுப்பாங்க. இதே அதே பசங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமில் ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூவில் ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்ற ஜாபுக்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும். ஒரு பள்ளி மாணவர்களை எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நாட்டு நம் நாட்டு கலாச்சார சூழ்நிலைக்கேற்ற பொருத்தமான நுண்ணறிவு சோதனையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூழல் கலாச்சாரத்தில் நம்ம என்ன டெஸ்ட் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுவோமோ அதை தான் ஃபஸ்ட்டு கையாளணும். அச்சோதனையை பயன்படுத்தும் முறை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் வந்து கொஷின் டெஸ்ட்டு வைக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் வைக்கிறதுக்கான பேட்டர்ன் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை முழுமையாக நான் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதுக்காக நான் தயாராகணும். பின்னர் அச்சோதனைக்குட்பட்டும் குழந்தை அச்சமும் கூச்சமும் இன்றி தன் திறமை முழுவதையும் பயன்படுத்தி செயல்படக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும். அதுக்கான ஒரு ஃபியரை வந்து நம்ம குழந்தைக்குள்ள பயத்தை வந்து ஏற்படுத்தாமல் இது ஒன்றுமே இல்லை, இதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனையும் நீங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும், இல்லை எப்படி படிக்கணும், அதை எப்படி பயன்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா அந்த டெஸ்ட்டை நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த பயப்பட அந்த பயப்பட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்காது. நெக்ஸ்ட், குழந்தையின் கால வயதுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு குறைந்த வயதுக்கு உகந்த வினாக்களுடன் சோதனைக்கு வ சோதனை வகுப்படைகளிலிருந்து தொடங்க வேண்டும். இவற்றை வெற்றிகரமாக குழந்தை செய்து முடித்த பின் அதற்கடுத்த ஆண்டிற்கு உருவப்பட்டிற்கு செல்லலாம். இவ்வாறே மென்மேலும் சோதிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெ குழந்தையோட கால வயதுக்கு இரண்டு வயதுக்கு கீழே இருக்கிற மாதிரியான கொஷின். இப்போ நான் பத்து வயசு இருக்கேன்னா எனக்கு எட்டு எட்டு வயசில் கேட்க வேண்டிய கொஷினை ஃபஸ்ட்டு எனக்கு கேட்டு அந்த கொஷினுக்கு அந்த பிள்ளை வந்து எப்படி வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுது நான் செக் பண்ணணும்.
செக் பண்ணிவிட்டு ஓகே இந்த பிள்ளைக்கு வந்து இது தெரியுது, பேசிக் தெரியுது, ப்ரீவியஸ் நாலேஜ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மென்மேலாக அந்த அளவை வந்து நம்ம வெளிப்படுத்த இன்க்ரீஸ் பண்ணமே தவிர எடுத்த உடனே ஹார்டான கொஷின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ஆன்சர் பண்ண மாட்டாங்க. கொஷின் பேப்பர் எடுத்ததுமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியான கொஷின் எங்கே இருக்கோ அதை தான் ஃபஸ்ட்டு எழுதுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க மைண்டுக்கு என்னென்னா ஈஸியானதெல்லாம் முடிச்சிட்டோம், நம்ம கஷ்டமானதை பின்னாடி பார்த்துக்கலான்ற ஃபஸ்ட்டே ஃபியரை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஸோ அதே பாயிண்ட்டை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின். ஆனால் இந்த கொஷினை டென் மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொன்னேன்ல, மெஷர்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்னு, நுண்ணறிவை அளவிடுதல்னு அந்த டாப்பிக்கில் இருக்கிற மன வயதுனா என்னன்றதை எழுதணும், கால வயதுனா என்னன்னு தனியாக போட்டு எழுதணும். இதோட மெயின் இன்ட்ரொடக்ஷனே அந்த கொஷினில் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் எழுதிட்டு தான் இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக பேஜ் வந்து உங்களுக்கு ஃபைவ் பேஜ் டு சிக்ஸ் பேஜஸ்க்கு வரும். ஸோ இது வந்து ஃபுல்லாக கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஷினை கால்குலேஷனோட எழுதுங்க, இன்னும் அதிகமாக வந்து உங்களுக்கு மார்க் போடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு கால்குலேஷன்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு ஃபுல் மார்க் போகிறதுக்கான சான்ஸும் இந்த கொஷினில் இருக்குது. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த கொஷின் உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது, எந்த கொஷினை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் start to study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஏ வீடியோ.